ஓகே, இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டே ஸ்கூல் போயிட்டு வரான் அஸ்வின். இல்லை, எந்த கிளாஸ் இப்போ?
பதினேழு.
ஃபோர்த்து.
ஃபோர்த்து ப்ரமோஷன் ஆகி ஃபோர்த்து. புக்கெல்லாம் கொடுத்துட்டாங்களா? புக்கெல்லாம் காட்டு. ஒரு புக்கெலாம் வந்து பார்க்க போகிறோம்.
பொறுமையா பொறுமையா.
ஜாலியாக இருந்ததா இன்றைக்கி? ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். புது பேகு. இப்படி காட்டு, திருப்பி காட்டு. தமிழ் புக்கா ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணி காட்டு. அப்படியே ஃபுல்லாக அழகாக பண்ணு. ஆ, படங்கள் காட்டுறா.
நாலாம் வகுப்பு காட்டு. ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராஜா முன்னாடி.
எத்தனை புக் கொடுத்தாங்க?
அது பாரு,
அது நிறையா கொடுத்துருப்பாங்க.
அதுக்கு இப்படி திருப்பி கா தலைக்கீழ பார்ப்பாங்க, இப்படி காட்டு.
இப்படி தலைக்கீழ தான் பார்ப்பேன். ஆ,
ஓகே, அன்னை தமிழ். ஓகே, அடுத்தது அடுத்தது வேறு என்ன புக்கு?
ஆ.
அது அப்படி கீழே அடுத்த புக்கு காட்டு.
அதை கையில்
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தியா?
ம்.
பாரு. குழந்தை பாரு, ஸ்கூல் போயிட்டு
ஆ, அப்படி காட்டு. ஓப்பன் பண்ணு, அப்படியே அப்படியே ஓப்பன் பண்ணு ஸ்டாண்டிங்கில் அப்படியே.
அப்படியே ஓப்பன், ஆ அப்படியே ஓப்பன் பண்ண.
ஆ ஆ
அட்டைலாம் வாங்கி வந்துட்டேன். ஐயா, இவர் பாரு, அவ்வளோ சீக்கிரம் பேர் எழுதிக்கிறாரு. என்ன பேர்?
இப்படி காட்டுறா, தள்ளுறா. வாவ், சூப்பர் லெசன்லாம். ஓகே, அடுத்த புக்கு. ஓகே, சமூக அறிவியல் முடிஞ்சு. ரெண்டே புக் தானா? ஆ,
இது அதெல்லாம் நோட்டுங்க தான். நோட்.
நோட்டை கொடுத்துருக்காங்களா?
நோட்டு தலைக்கீழ காட்டாத, நேரடியாக காட்டு.
திருப்பி காட்டு.
நேரு தலைக்கீழ
ஓ, அதில் அப்படிதாம்மா அது மாடலு.
மாலையா? ஆமாம் ஆமாம்.
என்ன சொன்னாங்க மிஸ்ஸு?
அஸ்ஸா
ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க?
அஸ்ஸா ஒன்றும் சொல்ல.
எங்கேயாவது கிழிச்ச நோட்டை என்னடா இப்படி இருக்குது? Okay, super. இது எப்படி கிழிஞ்சுது? ஓகே, எடுத்து உள்ள வைக்கலாம். ஓகே, பாய். ம்.